பிழையை உண்டாக்கு அப்படின்னு சொன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? ஆண்டவரே நீங்களே உண்டாக்கி கொடுத்துருங்க, நான் ஏமாத்திரம், நான் புழு, நான் பூச்சி சொல்லுவீங்களா சொல்ல மாட்டீங்களா? அப்போ விசுவாசத்தை வைத்துக் கொண்டே நீ போராடவில்லை. இதான் ஒரு கிறிஸ்துவ வாழ்க்கையா? உனக்காக சிலுவையில் ஆறு மணி நேரம் போராடின தேவன்பாக நீ போராட்டம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறாயே, நீ எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ வேண்டும்? அமைதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், யாருக்கும் தொந்தரவு இல்ல. மக்களே, நோவாவை பார்த்து எச்சரித்த உடனே வேதம் சொல்லுகிறது, எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை, விசுவாசத்தினாலே பாருங்க, நோவா தற்காலத்திலே காணாதவைகளை குறித்து, அவன் காணல, தேவ எச்சரிப்பை பெற்று. இதாங்க விசுவாசம். நாமெல்லாம் என்ன பண்ணுவோங்க? கொண்டு வந்து நிக்க வைக்கணும் ஒரு காரியத்தை, தெளிவா காட்டின பிறகு விசுவாசிப்போம். இதுவா விசுவாசம்? இந்த விசுவாசத்தை வைத்துக் கொண்டு சாத்தாங்கிட்ட